குடும்ப கஷ்டம் தீர செவ்வாய்க்கிழமை பைரவர் வழிபாடு. குடும்பத்தில் பிரச்சனைக்கு மேல் பிரச்சினை வந்து கொண்டே இருக்கிறதா? கையில் இருக்கும் பணம் காசு தான் கரைந்து கொண்டே செல்கிறதா? குடும்பத்தில் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும் தோஷங்கள் விலகவும் பிரச்சனைகள் விலகவும் செவ்வாய்க்கிழமை அன்று மாலை வேளையில் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு கால பைரவர் சன்னதிக்கு 1 லிட்டர் அல்லது அரை லிட்டர் நல்லெண்ணெயும் விளக்குக்கு போடக்கூடிய பஞ்சத்திரியும் தானமாக கொடுக்க வேண்டும். இந்த நல்லெண்ணெயை குருக்களிடம் தானம் கொடுக்கும் போது இந்த நல்லெண்ணெயில் கால பைரவர் சன்னதிக்கு விளக்கு போடுங்கள் என்று சொல்லி விடுங்கள். அவர் அந்த எண்ணெயை ஊற்றி காலபைரவர் சன்னதிக்கு வெளிச்சத்தை கொண்டு வந்தால் உங்களுடைய குடும்பத்திற்கு வெளிச்சம் கிடைத்து விடும். செவ்வாய்க்கிழமை உங்கள் கையால் நல்லெண்ணெயை கால பைரவர் கோவிலுக்கு தானம் கொடுத்தால் வீட்டில் இருக்கும் பெரிய பெரிய கஷ்டங்கள் கூட சாதாரணமாக சரியாகிவிடும். கண்ணுக்கு தெரியாத தோஷம் ஏதாவது இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகிவிடும்.